வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை வந்து தற்குறி அப்படின்னு வந்து அண்ணாமலை பேசினார். அண்ணாமலை பேசினதுக்கு அப்புறம் வந்து கோயம்புத்தூரில் வேலுமணி ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு ப்ரெஸ்ஸு வந்து கொடுப்பாரு, ஏதாவது ஒரு செய்தி கொடுப்பாரு, இப்படி வந்து அண்ணாமலை பேசினது தப்பு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாரு, பேசுவார் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சா வேலுமணி அதை கண்டுக்கவே இல்லை. அது உண்மையாக தானே இப்போ சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிட்டார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாயிருச்சு. என்னடா அது, வேலுமணி ஏதாவது ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலையை காட்டம் சாட்டமாக பேசுவார் அப்படின்னு நினச்சா வேலுமணி எதுவுமே பேசவே இல்லை. அதுக்கப்புறமா வேலுமணிகிட்ட எடப்பாடி பழனிசாமி தொடர்பு கொண்டு பேசும்போது இதை பற்றி சம்மந்தமாக பேசுங்க, என்னென்னா அது அண்ணாமலை பற்றி இல்லை, பாஜக வைத்து நான் பேச போகிறதில்ல, பாஜக ஆதரவு மனநிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வேலுமணியும் சொல்லிட்டார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிகிட்ட இது சம்மந்தமாக தான் பேசியிருக்காரு. அப்போ வந்து நமக்கு வந்து யாராவது பேசி ஆகணுமே, அப்போ வேலுமணிக்கு எதிராக நம்ம வேறு யாராவது கொண்டு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு சிங்கை ராமச்சந்திரனை விட்டு பேச வைக்கிறார். சிங்கை ராமச்சந்திரன் எப்பயுமே ஒரு அறிவு ஜீவி தான், ஒரு ஐடி விங்கில் இருந்தவர். நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை ஏற்று போட்டி போட்டவர். அண்ணாமலை ஏற்று போட்டி போட்ட போது கூட அவர்னால டெபாசிட் வாங்குறதே ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருந்தது. அண்ணாமலை வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்தார், நிறைய வாக்குகள் வாங்கினார். சிங்கை ராமச்சந்திரன் அதே கோயம்புத்தூரை சேர்ந்தவர், கொங்கு பகுதியை சேர்ந்தவர், அவங்க அப்பா எம்எல்ஏவாக இருந்தவர், அந்த செல்வாக்கெல்லாம் இருக்குது. அப்படி இருந்துமே அவர் டெபாசிட் வாங்குறதே மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருந்தது. அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, அண்ணாமலை வந்து ஒரு கவுன்சிலருக்கு கூட நிற்க தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு மாநில தலைவர், அவர் ஏன் கவுன்சிலருக்கு நிற்கிறாரு? எடப்பாடி பழனிசாமியை ஒரு ஒன்றிய செயலாளருக்கு நிற்க சொல்லுவீங்களா, இல்லை ஊராட்சி தலைவர் பதவிக்கு நிற்க சொல்லுவீங்களா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்வார், எம்எல்ஏ ஆகணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு தானே அவருக்கு இருக்கும். அதே போல் வந்து அண்ணாமலை வந்து என்னாச்சு, அண்ணாமலை வந்து அவரும் எம்எல்ஏ ஆகணும் இல்லை எம்பி ஆகணும் அப்படிங்கிறது தான், முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற கனவு தான் அவருக்கும் இருக்கும். எம்எல்ஏக்கு தான் நிற்பார், அவர் எம்எல்ஏக்கு நிற்பார். இந்த வர சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏக்கு அதே கோயம்புத்தூரில் நிற்பார் அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புலையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் என்ன கேட்குறாரு, கவுன்சிலர் கூட நிற்க தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் 52 வருஷம் அரசியல் அனுபவம் உள்ளவங்க, அரசியல் வாழ்க்கையில் வந்து படிப்படியாக உயர்ந்தவங்க நீங்கள். அவர் வந்து 3 வருஷம் தான் ஆகுது அரசியலுக்குள்ளே வந்து எம்எல்ஏக்கு நின்ட்டார், ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் வாங்கினார். இப்போ எம்பிக்கு நின்றார், ஓரளவுக்கு இல்லை, ஒரு எதிர்பார்த்ததுக்கு மேலேயே வாக்கு சதவீதம் வாங்கினார். வெற்றி பெறாரோ இல்லையோ, அண்ணாமலை அப்படிங்கிறது கொங்கு பெல்ட்டில் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக அண்ணாமலை உருவாயிட்டார் அப்படிங்கிறது தான். அதனால என்ன வேலுமணி பேசலைன்னா என்ன, சிங்கை ராமச்சந்திரனை விட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேச விடுவோம். அவர் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாத்தையுமே செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறார். அவருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் எல்லாத்தையும் பேசுகிறாரு. அவர் டெபாசிட் வாங்கினதே கடைசி நேரத்தில் வாங்கினார். பாவம் மனுஷன், அவரை விட்டு வேலுமணி பேசலைன்னொன்னே சிங்கை ராமச்சந்திரனை விட்டு எடப்பாடி பழனிசாமி பேச விட்டுருக்காரு. இதுவே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அசிங்கம் தான். ஏன்னா வேலுமணியெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாரு, ஏன் நீ அண்ணாமலை பேசினதுக்கு ஏதாவது ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேச வேண்டியதானே அப்படின்னு கேட்டுட்டா வேலுமணியெல்லாம் பேச முடியாதுங்க.
பாஜக எத்தெல்லாம் பேச முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அசால்ட்டாக விட்டார். சரி, நிர்வாகிகள் மேலே எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியம் இருக்குது. ஆமாம், அப்புறம் இனிமேலாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கள்ளக்குறிச்சியில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டவர், விழுப்புரம் தொகுதியில் போட்டி போட்டவர் குமரகுரு. அவர் கள்ளக்குறிச்சி தொகுதியில் அதிமுக இளைஞர் அணி செயல்பாடாக இருக்கிற கிருஷ்ணன் அவருக்கு தான் முதல் சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1,60,00,000 ரூபா பணம் வாங்கியிருக்கிறார். பணம் கொடுத்தாரா? அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுலாம் தெரியாதுல்ல. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர் பணம் கொடுத்துருக்கிறார். அவரை வந்து தான் வேட்பாளராகிறேன்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வந்து ஒரு 65 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. மார்ச் மாதம் 1ஆம் தேதி ஒரு 50 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. மார்ச் மாதம் 6ஆம் தேதி வந்து ஒரு 45 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு வந்து விழுப்புரம் தொகுதியை வந்து வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரகுரு வந்து பணத்தை வாங்கியிருக்கிறார். அவர் டேட்டோட பணம் கொடுத்ததோட ஆதாரத்தோட அவர் வந்து பணத்தை கொடுத்துருக்கிறாரு. கடைசி நேரத்தில் என்ன செஞ்சிட்டாரு, இந்த பணத்தெல்லாம் வச்சுட்டு குமரகுரு வந்து தேர்தலில் நின்ட்டார். தேர்தலில் நின்று தோத்தும் போயிட்டார். என்ன பண்ண முடியும், என்னடா இது எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாரு. ஆனால் இந்த இவரோட பணத்தை, கிருஷ்ணனோட பணத்தை வாங்கி நின்று அந்த காசையும் செலவழிச்சுட்டு தோற்று போயிட்டார். தோற்று போன பிறகு கிருஷ்ணன் போய், நீங்கள் எனக்கு சீட்டு வாங்கி தரேன்னு சொன்னீங்க, அப்புறம் நீங்கள் சீட்டு வாங்கிட்டீங்க, சரி நான் கொடுத்த காசையாவது திரும்ப கொடுங்க அப்படின்னு சொல்லி குமரகுருட்ட பேசுகிறாரு. கிருஷ்ணன் பேசுகிறாரு. அவரும் அதிமுகவில் இளைஞர் அணியில் நிர்வாகியாக இருக்கிறார். அவரே காசு கொடுத்த காசையே ஆட்டையை போட்டாங்க. ஆட்டையை போட்ட பிறகு அவர் என்ன பண்ணுவார், குமரகுருட்ட கேட்குறாரு. குமரகுரு தேர்தலில் தோத்துட்டப்பா கொஞ்சம் கொஞ்சமாக தரேன் அப்படின்னு சொல்கிறாரு, தர மாட்டேங்கிறார். ஆனால் இது சம்மந்தமாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட புகாரும் கொடுக்குறாரு கிருஷ்ணன். புகார் கொடுத்தோன்னே என்ன நடவடிக்கை எடுக்கணும், குமரகுரு கூப்பிட்டு ஏன்பா காசு வாங்கினியா கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி பேசணும். ஆனால் இவர் என்ன செஞ்சார், மாவட்ட செயலர் குமரகுருவை கூப்பிடாம கிருஷ்ணனை வந்து கட்சி பதவியிலேருந்தே தூக்கி விட்டார். இது எப்படி இருக்குது? காசு கொடுத்து ஏமாந்ததும் இல்லாமல் காசு கொடுத்து பாதிக்கப்பட்டவனுக்காக எடப்பாடி பழனிசாமி பேசாமல் அவர் வந்து மாவட்ட செயலர் குமரகுருக்கு ஆதரவாக அவருக்கு வந்து என்ன செஞ்சிட்டாரு, கிருஷ்ணனையும் தூக்கி விட்டார். வழக்கறிஞர் பிரிவில் இருக்கிற ஒருத்தரையுமே தூக்கி விட்டார். இதில் வந்து அரசூர் சிவா அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் பிரிவில் இருக்கிறார், அவரையுமே கட்சியை விட்டு நிப்பாட்டிட்டார். உடனே இவர் என்ன சொல்கிறாரு, கட்சி கொள்கை குறிக்கோள் கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டார்கள் அப்படிங்கிறனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் கட்சியை விட்டு நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொன்னார். கட்சி குறிக்கோள் கொள்கை கோட்பாடு என்னப்பா, கொடுத்த காசை கேட்கக்கூடாதா? அதிமுக நிர்வாகிட்ட கொடுத்த காசை கேட்கக்கூடாதா? இப்படி தான் சேலத்தில் வெங்கடாச்சலங்கிற ஒருத்தர் பண்ணார், அக்கப்போர் பண்ணார். அது பெரிய அளவில் பூகம்பமாக வெடிச்சுது. அவரை இனி ஒன்றிய செயலாளராக இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்னை கட்சியை விட்டு தூக்கட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அடுத்து வந்து இப்போ கள்ளக்குறிச்சியில் இதை போல் வந்து கிருஷ்ணனையுமே அரசூர் சிவாவையும் கட்சியை விட்டு நிப்பாட்டியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. கட்சிக்காரன்ட்ட காசு கொடுத்துட்டு காசை திருப்பி கேட்டால் அதை காசை தரமாட்டோம், ஆனால் கட்சியிலேருந்து பொறுப்புலேருந்து நாங்கள் பதவியிலேருந்தும் நீக்கப்படுவோம் அப்படிங்கிறது தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமியோட இந்த போக்கை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.